Uh, hello, Coimbatore. I am Aparna Sunku. Currently, the chairperson, I've been elected as the chairperson of FICCI FLO Coimbatore twenty-five twenty-six. FICCI FLO வந்து ஒரு it is a women's uh, organization. Uh, it's a national organi- organization. ஒரு இருபது சாப்டர் இருக்குங்க all over India and almost பன்னெண்டாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க இதில். கோயம்புத்தூர் சாப்டர் வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு ஸ்டார்ட் ஆகி, and it was started in nineteen ninety three, and இப்போ I am the thirty third chairperson for the year. Empowering women in three levels, the grassroots level, middle level and the corporate level. So இந்த மூணு லெவல்ஸ்ல லேடிஸ்க்கு வந்து நாங்கள் ஒரு அவங்களோட they to stand on their own feet, அதுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அவங்கள எம்பவர் பண்ணிட்டு அவங்கள வந்து ம், தானாவே ஒரு ப- பணம் சம்பாதிச்சுட்டு அவங்களோட, what do you call this, standing on their own feet,
அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வந்து
சப்போர்ட் பண்ணுவோம். மெயின் ஆக்டிவிட்டீஸ் வந்து அதில் தான் இருக்கும். அண்ட் அதர் மெம்பர்ஸ்க்காக வந்து we also support them by conducting workshops and uh, upgrading them to corporate level uh, by uh, giving um, programs in uh, corporate uh, directorship. இதுக்கெல்லாம் கூட சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ வந்து லாஸ்ட் இயர் எல்லாம் நாங்கள் ஒரு வில்லேஜ் அடாப்ட் பண்ணியிருக்கோம், செங்குட்டையர் வில்லேஜ். அங்கே வந்து அஹ், அங்கே ஒன்றுமே தெரியாம ட்ரைபல்ஸ்க்கு எல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு ஒரு ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்டு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட அவங்க சார்பாக நாங்கள் அவங்களுக்கு ஆம், ஒரு ஒரு எக்ஸ்போஜர் மாதிரி கொடுத்துட்டு அவங்களோட ட்ரைனிங் கொடுத்துட்டு இப்போ எல்லாம் அவங்க வந்து அக்ரி ப்ரூனர்ஸ் ஆயிட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து நல்லா ஃபார்மிங் எல்லாம் பண்ணிட்டு they're even selling their produce. அவங்க கலெக்ட் பண்ண டேமரின் அதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சேல் பண்ண அஹ், பண்றதுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ this year எங்களோட டீம் வந்து immediate past chair Meena Swaminathan, next year chairperson, senior vice chairperson Parnika, junior vice chairperson Ranjana, and we have our uh, secretary Preeta, and then we have uh, treasurer Kinjal Zaveri, Meghna Kona as joint secretary, and we have, uh, I think, Rama Munukur as a joint secretary, joint treasurer. So it is a one-year program which we are going to do, and in this year we are going to take care of all the women empowerment programs in all levels and uh, work uh, uh, in this. First வந்து ஸ்டார்ட் ஆனது entrepreneurs மட்டும் as a part it was there, but இப்போ வந்து we are taking people who need help. Entrepreneurs ஆகலாம்னு விரும்பவங்களுக்கு கூட நாங்கள் சேர்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் ஆல்ரெடி ஒரு பன்னெண்டு பேர் we have selected, அவங்க ஜாயின் ஆக போறாங்க. அந்த மாதிரி யார் யார் அவங்க அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது, அவங்களெல்லாம் சேர்த்து போறோம்.
How you train them? எப்படி அவங்க பயிற்சி கொடுக்குறீங்க, என்ன மாதிரி?
நாங்க வந்து நிறைய எங்க மெம்பர்ஸ்க்கு வந்து we have lot of workshops, ஒரு அப்கிரேடேஷன் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். அவங்களுக்கு ஒரு workshops on regular basis in financial literacy, digital literacy, digital safety. We give them Support in entrepreneurship development programs and skill development programs. In the area, almost all areas we have covered. This year, we are also going to do inclusion, wherein we are going to support uh, disabled and third gender. Also, we are going to do uh, some programs in environment and uh, for um, uh, crafts, handicrafts, handlooms. Handloom இந்த வாட்டி சப்போர்ட் பண்றதுக்கு we are also going to try ஒரு பர்டிகுலர் வீவ் எதாவது வந்து செலக்ட் பண்ணிட்டு அந்த வீவை நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு அந்த வீவர்ஸ் எல்லாம் வந்து we also going to give them uh, kind of support.
Already இது உங்களுடைய இதுல
இதுல வந்து மெயின் வந்து my focus will be for mental health. Mental ஹெல்த்துக்கு வந்து நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆன்லைனாக இருக்கும் இந்த மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம். இப்போ வந்து அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது for women, working women especially. So அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆன்லைன் சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் next year. It is going to be certifying women to become child counsellors. அது வந்து மெயின் ப்ரோக்ராமாக இருக்கும். டிரான்ஸ்ஜெண்டர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் குரூப் இருக்குது, அவங்கள எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஆண்டர்ப்ரூனர்ஸாக மாற்றலாம் மாற்றுறதுக்கு we are trying to support them. அவங்க எல்லாம் ஆல்ரெடி தேர் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ், அவங்கள யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு we are going to support them by channelising our expert channels and getting them orders. அது ஆர்டர் வச்சுட்டு அவங்கள ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு we are planning. That is one thing.
இப்போ உங்களுடைய
அதிகப்படுத்துறதுக்கான ஆக்சுவலாக we do in three levels. Grass root லெவலில் ஒருத்தருக்கு, கார்பரேட் லெவலில் ஒருத்தருக்கு, middle level. That is our regular pattern. But this year, last year madam has chosen to give in arts also, and we also given agricultural university vice சான்சலருக்கும் சான்ஸ் கொடுத்துருக்கோம்.
Tamil Nadu agriculture யூனிவர்சிட்டியோட vice chancellor அவங்களுக்கும் வந்து கொடுத்துருக்கோம்.
இந்த வருஷமும் அதே அஞ்சு.
இப்படி
இதுக்கு வந்து நாங்கள் ஒரு கமிட்டி மாதிரி வச்சுருக்கோங்க. நிறைய பேர் வந்து பல இடத்துல இருந்து வந்து நாங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணுறோம். இந்த துறை அப்படின்னு வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக வந்து வைக்கிறது இல்லை, எல்லா துறையிலிருந்தும் வந்து கொண்டு வரோம். இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்ஜிஓஸ்க்கு, செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்க்கு எல்லாமே ஃப்ரீ ஸ்டால்ஸாக கொடுக்க போகிறோம். விமன் ஆண்டர்ப்ரூனர் பஜார், அந்த ஃப்ரீ ஸ்டால்ஸ் எல்லாம் அது ஜூன்ல நடக்கும், ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன். அது வந்து நெக்ஸ்ட் ப்ராஜெக்டாக இருக்கும். ஆஹ் அந்த இது மூலியமா mostly we going to give a platform for our own members, our own city, சிட்டியில் இருக்கிற அவங்க விமன் ஆண்டர்ப்ரூனர்ஸ்க்கு எல்லாம் ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்க போகிறோம் டு பிகம் விமன் ஆண்டர்ப்ரூனர்ஸ். அப்புறம் we going to do lot of medical camps ரெகுலராக for women's health in association with K G Hospital, Rao Hospital and with Ramakrishna Hospital. இதெல்லாம் most of them are our members, and எல்லா எக்ஸ்பர்ட்ஸை சேர்த்துட்டு we are going to look inwards this time. எங்க மெம்பர்ஸ்குள்ளேயே இருக்கிற ரிசோர்சஸ் எல்லாம் வச்சுட்டு அவங்களோட வச்சுட்டு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம்ஸ் பண்ண போகிறோம். And many many other awareness programs, legal கூட ஒரு ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு அங்கே டெல்லியிலேருந்து we are going to have some speakers coming and educating our members in in the legal department also. So இந்த மாதிரி நிறைய we have almost twenty two verticals this time. So textile முதல்ல இருந்து it is it takes us into fashion, arts, then we have skill development, finance development, uh, digital development, all these areas. On the whole, it's going to be an overall uh, development, like Sarvodaya of uh, the, a, a woman, total complete uh, development of a woman. So that is one thing.
அதாவது நம்ம அமைப்பு சார்பு இங்கே தமிழ்நாடு, கோயம்புத்தூர்.